முதல் நிகழ்ச்சியாக தெய்வத்திரு டாக்டர் பி எம் சுந்தரவதனன் அவர்களின் படத்திற்கு நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். இந்த நிகழ்ச்சியை சென்னை துளுவ வேளாளர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் பி எஸ் திருவதனன் அவர்கள், செயலாளரும் சமூக ஆர்வலர் திரு வாபா பழனி அவர்கள், பொருளாளர் திரு பூங்குன்றனன் அவர்கள், துணைத் தலைவர் டாக்டர் ரவீந்திரன் அவர்கள், இணை செயலாளர் திருமதி ஸ்ரீ ரஞ்சனி அவர்கள், திரு அரங்க இளங்கோவன் அவர்கள், கல்பட்டு ராதா அவர்கள் மற்றும் ஆட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பிறகு துளுவ வேளாளர் சங்கத்தின் மூத்த நிர்வாகிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டன.
Years ago, the same, the same work of retaining the, fighting, fighting, fighting to retain the association in the class of the backward class so that our next generation can have the benefits.
எங்களுடைய சங்கத்திலே ஒரு நிகழ்ச்சி. நான் எண்பது வயது கடந்து எண்பத்தி ஒன்று நடக்கும் பொழுது ஒரு மலர் ஒன்று வெளியிட்டு அந்த மலர் அனைவருக்கும் கொடுத்திருக்கிறேன்.
வாழ்க்கை பூரா இங்கே தான் வாழ்க்கை நடந்தது. நான் என்னோட சர்வீஸ் எல்லாம் இந்த ச- சங்கம் நல்லா வரணும், முன்னால் மேல் கொண்டு மேற்கொண்டு வர வளரணும் என்ற ஒரு எண்ணத்தோடவே எல்லாமே சேவை செய்து நான் இன்ன வரையிலும் பண்ணியிருக்கேன்.
வணக்கம். நான் government higher secondary teacher P G. நான் வந்து இந்த அசோசியேஷனில் நம்ம டாக்டர் மூலமாகவே ஃபைவ் டைம் சிட்டிங் போர்டு மெம்பராக இருந்திருக்கிறேன்.
என்னுடைய கிராமம் வாணியம்பாடியிலிருந்து மேற்கே மூணு மைல் தொலைவில் உள்ள சங்கராபுரம் என்ற கிராமமாகும்.
அதைத் தொடர்ந்து சிறுவர்களின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
கோதண்ட ராம ராம் காருண்ய ராம ராம், கோதண்ட ராம ராம் காருண்ய ராம ராம், காருண்ய ராம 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 ராம்.
மூஷிகவாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர.
ஓம் ஆதியின் முதலே போற்றி, ஓம் ஆறுமுகன் அன்னியே போற்றி, ஓம் ஆக்கு சக்தியே போற்றி, ஓம் இன்னல் களைவாளே போற்றி, ஓம் இடர் நீக்குவாளே போற்றி, ஓம் இமயத்தரசியே போற்றி, ஓம் இச்சா சக்தியே போற்றி.
தினொலியே உமக்கு வெற்றி, ராமதூதனே ஆற்றலின் வடிவம், அஞ்சனை மைந்தனே வாயு புத்திரனே.
நடுவர் பேராசிரியர் அரங்க ராமலிங்கம் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். முதியோர்களே அப்படின்ற அணியில டாக்டர் கே பி ரவீந்திரன், திரு டி சேக்கிழார். இளைஞர்களே அப்படின்றதுல வழக்கறிஞர் திரு ஜி பூங்குன்றன், திரு எஸ் எம் ராஜசேகரன்.
பிறகு பேராசிரியர் அரங்க ராமலிங்கம் அவர்கள் தலைமையில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. அதில் வாழ்க்கை சிக்கலுக்கு காரணம் முதியோர்களா அல்லது இளைஞர்களா என்ற தலைப்பில் மிக அழகாக பட்டிமன்றம் நடைபெற்றது.
கருத்திற்கும் காட்சிக்கும் செவிக்கும் இனிய ஒரு பட்டிமன்றம் நிகழ இருக்கிறது.
தலைப்பு ரொம்ப அழகாக சொன்னார்கள். இன்றைய வாழ்க்கை சிக்கலுக்கு காரணம் முதியவர்களா இளைஞர்களா என்பது இன்றைய பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு. சமுதாயம் சிக்கலிலே இருக்கிறது என்பது இந்த தலைப்பிலேயே தெரிகிறது. தலைப்பே நமக்கு ரெண்டு விஷயத்தை சொல்லுகிறது. ஒன்று, சமுதாயம் சிக்கலிலே இருக்கிறது, அதுல கருத்து முரண்பாடு இல்லை. இந்த சமுதாய சிக்கலுக்கு பல காரணங்கள் உண்டு, ஒரு காரணம் இல்லை, பல காரணங்கள் உண்டு. அந்த பல காரணங்களில் இரண்டை மட்டும்தான் இப்ப எடுத்திருக்கிறோம். எனவே இது ரெண்டும் நினைக்க வேண்டாம். நிரம்ப சிக்கல்கள் சமுதாயத்திலே இருக்கின்றன, அதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன, அந்த காரணங்களுக்கு உரிய காரியங்களும் இருக்கின்றன. இப்ப எல்லாவற்றையும் நாம் இந்த ஒரு நிகழ்வில் பேசப்போவதில்லை. இந்த தலைப்பு ரெண்டு செய்தியை நமக்கு உணர்த்துது. ஒன்று, சமுதாயம் சிக்கலிலே இருக்கிறது. இரண்டாவது செய்தி, அந்த சிக்கலுக்குரிய ரெண்டு பேரை எடுத்திருக்காங்க. ஒன்று, முதியவர்களா இளைஞர்களா என்பதுதான். இப்ப முதியவர்களா இளைஞர்களா ஏன் ரெண்டு பேரும் எடுத்திருக்கேன்னா, பட்டிமன்றத்தில் ரெண்டு தலை ரெண்டு பக்கம் தான் வாதிட முடியும். இல்லைன்னா ஒரு அஞ்சு அணியா வைத்துக் கொண்டு ஒவ்வொரு காரணத்தை சொல்லலாம். திரைப்படத்தை ஒரு காரணமா எடுத்துக்கொள்ளலாம், ஊடகத்துறையை ஒரு காரணமா எடுத்துக்கொள்ளலாம், பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஆனா இப்ப ரெண்டை மட்டும் எடுத்திருக்கிறோம்.
முதியோர்களே அணியில் டாக்டர் கே பி ரவீந்திரன் அவர்கள், திரு டி சேக்கிழார் ஆகியோர்கள் பேசினார்கள். இளைஞர்களே என்ற அணியில் வழக்கறிஞர் ஜி பூங்கொண்டன் அவர்கள், திரு எஸ் எம் ராஜசேகரன் ஆகியோர்கள் பேசினார்கள்.
எத்தனை குழந்தைங்களுக்கு நாம இந்த இந்த பாரதி கவிதைகள் என்றோ அன்னைக்கு எழுதி வச்சுட்டு போன என் முண்டாசு கவி பாரதியோட கவிதைகள் இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? கிடையாது. நாம பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கிறோமா? இல்லையே. இந்த சமுதாயம் அந்த அளவுக்கு இன்றைய தினம் பெற்றோர்களோ இளைஞர்கள் சீரழிவதற்கு இந்த மாதிரியான ப கவிதைகளை நாம் சொல்லிக் கொடுக்கல. இன்று அதே தான் இன்று பாரதியின் கவிதை பதிலாக நாம் என்ன சொல்றோம்? செல்போனை வாங்கி கொடுக்குறோம். செல்போனை வாங்கி கொடுத்துட்டு கைபேசியை வாங்கி கொடுத்து நாமே அவர்களுக்கு வந்து ஒரு தவறான பாதையை வந்து ஊக்குவிக்கின்றோம் ஐயா.
இன்னொரு கிராமத்துல பாத்தீங்கன்னாக்கா இங்கு கலர் ஜெராக்ஸ் எடுக்கப்படும் அப்படின்னு போட்டு அவர் கடையை ஆரம்பிச்சாரு. ஏக ஒரே கூட்டம். அதை பார்த்தா இன்னொரு இளைஞன் அவன் வந்து எல்லா மொழிகளிலும் ஜெராக்ஸ் எடுக்கப்படும், எல்லா மொழிகளிலும் ஜெராக்ஸ் எடுக்கப்படும் சொல்லிட்டு போட்டாரு. அதுல இருந்து பாதி கூட்டம் இங்க வந்துருச்சு. அதனால நுணுக்கமா இன்னைக்கு technically they are well qualified, but properly they are not using it. Now we can say that இ- இளைஞர்கள் யூஸ்லெஸ் பர்சன்றோம் இல்ல, they have been used less.
Cellphone வாங்கி கொடுத்தா தவறா பயன்படுத்துறாங்க. எப்படி பயன்படுத்த நீங்க என்னைக்கா சொல்லியிருக்கீங்களா? ஒரு குழந்தைக்கு நீங்க ஆரம்பிச்ச அஞ்சு வருஷத்துல அது கத்துக்கிற விஷயங்கள் நீங்க நாற்பது வருஷங்கள் சொல்லி கொடுத்தாலும் வயசானவங்களுக்கு ஏறாது. நீங்க அந்த செல்போனை வாங்கி குழந்தைக்கு கொடுக்கும் பொழுது எப்படி பயன்படுத்தணும், அதுல எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி தர்றதே இல்லை. சொல்லி தராம எதுவுமே சரியா பயன்படுத்தலை. என்ன ஒரு இதுதான் வந்து முதியோரோட அணுகுமுறை. நீங்க நான் கூட ஒரு வயசானவர் வந்து ஒரு பூக்கடை வச்சிருந்தார். அவரை வந்து நான் என்னோட கடைக்கு வேலைக்கு எடுத்துக்கினேன். நான் வந்து தீபாவளி சமயத்தில் ஒரு ஒரு கடை வச்சேன். அதில் மத்தாப்பூ இருந்தது, வண்ண மத்தாப்பூ இருந்தது, கம்பி மத்தாப்பூ இருந்தது. இந்த பூக்கடைக்கார வச்சுட்டு ஒரு நாள் கழிச்சு சாயங்காலம் வந்து பார்க்குறேன், அந்த பூக்கடைக்கார முதியவர் எல்லா வெடி வெடிகளுக்கும் மத்தாப்புக்கும் தண்ணி தெளிச்சு வச்சிருக்கார். அதுதான் அவருடைய புரிதல்.
காலத்திற்கேற்ப புதிய தொழில்நுட்பத்தை தட்டாமல் சட்டத்து முன்வராமல் அது தவறு என்று சாடுபவர்கள் முதியவர்கள் தான். இவர்களுடைய அறியாமையும் பிடிவாதமும் தான் இன்றைய சிக்கலுக்கு முன்னேற்றமாய் காணப்படுகிறது. நடுவர் அவர்களே, உலகம் என்பது ஓடிக்கொண்டிருக்கின்ற நதி போன்றது. அதில் முதியவர்கள் என்பது தேங்கி நிற்கும் குட்டையாக இருக்கிறார்கள்.
இறுதியில் பேராசிரியர் அரங்கராமலிங்கம் அவர்கள் இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து காட்டாத முதியோர்கள்தான் வாழ்க்கை சிக்கலுக்கு காரணம் என்றும், முதியோர்கள் சரியாக வாழ்ந்து காட்டினால்தான் அடுத்த தலைமுறை இளைஞர்கள் சரியாக வருவார்கள் என்று இறுதி தீர்ப்பை வழங்கினார்.
இருக்கிறோம், திட்டமிட்டே போய் கொண்டிருக்கிறோம். இந்த வகையில் நாம என்ன செய்யலாம்? ஒரே வழிதான் இருக்கு. இப்ப இருக்கிற பெரியவர்கள் விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார். என்ன விழிக்கணும்னா நீங்கள் முதலிலே வாழ்ந்து காட்ட வேண்டும். இப்ப இருக்கிறவங்க வாழ்ந்து காட்டினால்தான் அடுத்த தலைமுறை வரும். வாழ்ந்து காட்டவில்லை என்றால் வர முடியாது. வழிகாட்டுவோர் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் முதல்ல வாழ்ந்து காட்டினால் அடுத்த தலைமுறை வரும். இப்ப வாழ்ந்து காட்டுவதற்கு யார் இருக்கிறார்கள்? தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்கிறார், ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல். இன்றைக்கு நாட்டு திருவள்ளுவர் சொல்றார், ஏன்னா கோபப்படக்கூடாது. நிரம்ப பேசுகிறார்கள், நிரம்ப எழுதுகிறார்கள், நிரம்ப அறிவுரை சொல்லுகிறார்கள், யாரும் அவர்கள் வாழ்ந்து காட்டுவதில்லை. அப்ப யாருமே வாழ்ந்து காட்டாத போது அடுத்த தலைமுறை நம்ம பேரன் பேத்தி நடக்கலன்னு சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? எனவே இந்த இன்றைய வாழ்க்கை சிக்கலுக்கு காரணம் வாழ்ந்து காட்டாத முதியவர்களே என்று இந்த அரங்கில் தீர்ப்பு வழங்கப்படுகிறது. நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். தீர்ப்புகள் திருத்தப்படலாம், நீங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்லலாம், மேல்முறையீட்டுக்கு நீங்கள் செல்லலாம் என்ற உரிமையை உங்களுக்கு தந்து வந்திருந்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவாக சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
மதிப்பிற்குரிய உறுப்பினர்களே, நம்முடைய சமுதாயத்தின் மூத்த உறுப்பினர்கள் இன்று நம்முடைய மெம்பர்ஸ் டேக்கு வந்து நம் அனைவரையும் வாழ்த்தி நம்முடைய சமுதாயத்தை அடுத்த அளவு கொண்டு போவதற்கு இங்கு வந்திருக்கும் மூத்தவர்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம்முடைய துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், மற்ற உறுப்பினர்கள் இன்று இந்த விழாவிற்கு மிகவும் பணி செய்து இதை சிறப்பாக நடக்குவதற்கு நடத்திய திருமதி ஸ்ரீரஞ்சினி அவர்கள் மற்றும் இங்கே இருக்க அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செயலாளர் பழனி அவர்கள் சமுதாயத்தின் முன்னோட்டம் பற்றி நன்றாக தெளிவாக கூறியிருக்கிறார். நாம் என்ன முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த இதை போன்ற ஒரு சங்கம் பல ஆண்டுகள் நடந்து கொள்வதற்கு நாம் வந்து ஒரு போட்டியில் ஓடுவது போல, அதாவது ஒரு ஒரு நூறு மீட்டரோ இருநூறு மீட்டர் ஓடி அந்த ரேஸ் முடிஞ்சது கிடையாது. This is a relay race. நீங்க நன்றாக ஓடி அடுத்தவருக்கு அந்த பேட்டனை கொடுத்துட்டு போகணும். ஓடுனதை விட அவர் இன்னும் அதிகமாக ஓடுவதற்கு ஒரு ஊக்கம் அளிக்க வேண்டும். இதுதான் ஒரு ஒரு அசோசியேஷன்ல, ஒரு சங்கத்தில் நாம் முன்ன முக்கியமாக கூற வேண்டியது. That is to run a relay race, run it well and hand over the baton. It is very necessary that that should happen for an association to prosper. We have to set standards. We have to set standards which will be followed in the subsequent years. அதாவது அந்த காலத்தில் எப்படி இருக்குது, இதை நம்ம செய்து பிற்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஒரு நோக்கத்தை உருவாக்க வேண்டும். அந்த எண்ணம் மற்ற மற்றவர்களுக்கு வர வேண்டும். இத்தகைய ஒரு இதில் இங்கு உறுப்பினர்கள் நாம் இங்கு வந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அதே போல மற்ற காலங்களை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு, இன்னைக்கு இடஒதுக்கீடு அப்படின்னும் போது அதை உருவாக்கியதும் ஒரு முதலியார் அப்படின்ற போது நமக்கு தான் அந்த பெருமை உண்டு. நான் சொல்ற மாதிரி எல்லா விஷயத்திலுமே இந்த துளுவேளாளர் சமுதாயம் முன்னின்று செயல்பட்டது. டாக்டர் லட்சுமிசாமி முதலியாரை எடுத்துக்கிட்டோம், ராமசாமி முதலியாராக இருக்கட்டும், இன்னைக்கு யுனைடெட் நேஷனோட இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவோட முதல் பர்சன் துளுவேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ராமசாமி முதலியார் என்பது எத்தனை பேருக்கு இந்த காலத்துல தெரியும்?
அதே மாதிரி உலகத்துல அந்த ஹெல்த் ஆர்கனைசேஷன் டபிள்யூஹெச்ஓட ஆர்கனைசேஷனோட தலைவரா இந்தியனோட ரெப்ரசன்டேட்டிவா முதல்ல இருந்தது டாக்டர் லட்சுமணசாமி முதலியார். அவரும் துளுவ வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம் அது. ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம பேசிட்டே போகலாம். இன்னைக்கு எத்திராஜ் காலேஜ் இருக்கு. அந்த எத்திராஜ் காலேஜ் உருவாக்கியவர் பெண்களுக்காக ஒரு கல்வி வேண்டும் அப்படி சொன்னவர் எத்திராஜ் காலேஜோட இது பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு துளுவேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவரு அன்னைக்கு ஆரம்பிக்கலன்னா இன்னைக்கு எத்தனை கேர்ள்ஸ் படிச்சிருப்பாங்க, எத்தனை பேர் வெளியே போயிருப்பாங்கன்னு தெரியாது. நேற்று கூட நான் போயிருந்தேன் அவங்க சேர்மனை பார்க்கறதுக்காக. அவ்வளோ டிசிப்ளினா நீட்டா அந்த காலேஜை பார்த்தீங்கன்னா ஒரு ஹைடெக்கா வச்சு பண்ணிட்டு இருக்காரு அவர். ஒவ்வொரு விஷயமும் பச்சையப்பன் கல்லூரி, இன்னைக்கு பச்சையப்பன் கல்லூரி நம்ம நடுவர் கூட சொன்னார், நான் வந்து பச்சையப்பன் கல்லூரியில வந்து பேராசிரியர் இருந்தேன், நீங்க அங்கதான் படிச்சீங்களான்னு தெரியல. ஆமா ராமலிங்கம், எனக்கும் ஒரு பெருமை, நானும் பச்சையப்பன் கல்லூரி மாணவர் என்று, திருவிக்கா கல்லூரியில் வந்து பள்ளிக்கூடத்தோட மாணவர் என்று டாக்டர் பி எம் சுந்தரவந்தம் பள்ளிக்கூடத்தில் நானும் படிச்சிருக்கிறேன். அனைத்துக்கும் ஒரு முன்னோடியாக ஒரு வழிகாட்டியாக இருந்தது நம்முடைய துளுவேளாளர் சமுதாயம், துளுவேளாளர் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் தான்.
அதைத் தொடர்ந்து பிரபல இதயவியல் மருத்துவர் மற்றும் பேராசிரியர் டாக்டர் யு சொக்கலிங்கம் அவர்களுக்கு துளுவ வெள்ளாளர் சங்க தலைவர் டாக்டர் பி எஸ் திருவதனன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்.
நான் சொல்றத கூடவே சொல்றீங்களா? நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து சமநிலையில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வாழும் பொழுது நீங்கள் அனைவரும் நூறு வருடம் வாழ முடியும் என்று கேட்டுக்கொண்டு கற்பது அனைத்தும் நாம் கடைபிடிக்க வேண்டும், கற்பது அனைத்தும் நாம் கற்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
இடைக்காடனார், இளங்கீரனார், இளந்திரையனார், இளந்தேவனார், இளநாகனார், இளம்போதியார், இளவேட்டனார், இனி சந்தநாகனார், உக்கிரப் பெருவழுதி, உலோச்சனார், இணைநந்தையார், ஐயூர் முடுவனார்.
துளுவ வெள்ளாளர் சமுதாயத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாவது வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு டாக்டர் பி எஸ் திருவதனன் அவர்கள் கல்வி ஊக்கத்தொகை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நன்றி.